எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளுக்கு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் செய்திக்கான வார்த்தை மத்தேயு ஏழு பன்னிரண்டில், மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய விரும்புகிறீர்களோ அவைகளை நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். நம் தேவன் மிகுந்த அன்பும் இரக்கமும் நிறைந்தவர். அன்பு என்பது அவரின் மகத்தான ஒரு குணமாகும். தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று ஒன்று யோவான் நான்கு எட்டு கூறுகிறது. ஆதியிலே தேவன் ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்த பூமியிலே மனிதனுக்கு என்னென்னலாம் தேவை என்று அறிந்து பார்த்து பார்த்து ஒவ்வொன்றையும் உருவாக்கினார். ஒரு குழந்தை பிறப்பதற்கு முன் பெற்றோர் அந்த குழந்தைக்கு தேவையான எல்லாவற்றையும் வாங்கி ஆயத்தமாய் இருப்பார்கள் அல்லவா? அதுபோல எம் தேவனும் எமக்கு தேவையானவற்றை எல்லாம் முன்கூட்டியே ஆயத்தம் பண்ணி அதன் பின்னர் மனிதனை உருவாக்கி தான் அவனுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்த அனைத்தையும் அவன் கைகளிலே ஒப்படைத்தார். தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார். அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார். ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார். பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர்களை ஆசீர்வதித்தார். தனது வார்த்தை மூலமாக உலகத்தையும் அதில் உள்ள படைப்புகளையும் உருவாக்கிய தேவன் தனது கைகளால் தனது சாயலாக மனிதனை படைத்து தனது ஜீவ சுவாசத்தை அவனுடைய உறுப்புகளில் ஊதி அவனுக்கு உயிர் கொடுத்தார். இத்தனை அன்புள்ளம் கொண்ட அவர் அந்த அன்பிலே நாங்களும் நிலைத்திருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். உங்கள் காரியங்கள் எல்லாம் அன்போடே செய்யப்பட கடவது என்று வேதம் கூறுகிறதன்படி மற்றவர்கள் உங்களுக்கு எதை செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களோ அதையே மற்றவர்களுக்கு நீங்கள் செய்யுங்கள் என்று நம் இயேசு நமக்கு அன்பாக ஆலோசனை கூறுகிறார். இதோ உங்களுக்காக ஒரு குட்டி கதை. ஒரு குட்டி பெண்ணும் ஒரு குட்டி பையனும் விளையாடி கொண்டிருந்தார்கள். அந்த பையன் தன் கைகளில் நிறைய பொம்மைகள் வைத்திருந்தான். அந்த குட்டி பெண்ணின் கைகளிலும் நிறைய இனிப்புகள் இருந்தன. அந்த பையன் சொன்னான், என்னிடம் இருக்கும் பொம்மைகள் எல்லாவற்றையும் உன்னிடம் தருகிறேன், நீ வைத்திருக்கும் இனிப்புகள் எல்லாவற்றையும் எனக்கு தருகிறாயா என்று கேட்டான். குட்டி பெண்ணும் அதற்கு சம்மதம் தெரிவித்தாள். அந்த பையன் தன்னிடம் இருந்த நல்ல பொம்மையை ஒளித்து வைத்துவிட்டு அந்த குட்டி பெண்ணிடம் இனிப்புகளை கேட்டான். குட்டி பெண் எல்லா இனிப்புகளையும் கொடுத்துவிட்டு பொம்மைகளை வாங்கி கொண்டாள். அன்று இரவு அந்த குட்டி பெண் நிம்மதியாக உறங்கினாள். ஆனால் அந்த பையனுக்கோ உறக்கமே வரவில்லை. அவள் எல்லா இனிப்புகளையும் என்னிடம் தந்திருப்பாளா, இல்லை நான் ஒளித்து வைத்தது போல அவளும் ஏமாற்றியிருப்பாளா என்று நினைத்து கொண்டே உறக்கம் இல்லாமல் அவஸ்தைப்பட்டான். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பானவர்களை, இந்த கதையிலே வந்த பையன் அந்த குட்டி பெண்ணிடம் எல்லா இனிப்புகளையும் வாங்க நினைத்தவன் தானும் அப்படி இருக்க வேண்டும் என்று நினைக்கவில்லை.
அதன் நிமித்தமாக உறக்கத்தை இழந்தான், சந்தோஷத்தை இழந்தான், சந்தேகத்தினால் நம்பிக்கையை இழந்தான். நாங்களும் அடுத்தவர் மேல் நம்பிக்கை வைக்கவில்லை என்றால் அடுத்தவர் எங்கள் மீது காட்டும் அன்பின் மீது சந்தேகம் இருந்து கொண்டே இருக்கும். எனவே நம் ஆண்டவரின் ஆலோசனையை நாம் ஏற்று நடப்போமானால் எம் ஒவ்வொருவர் நடுவிலும் ஆண்டவரின் அன்பு விளங்கும். அந்த அன்பிலே நிலைத்திருக்க கிருபை வேண்டி இப்போது நாங்கள் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நாள் வார்த்தைக்காக உமக்கு சோத்திரம் அப்பா. நீர் எங்கள் மேல் வைத்திருக்கும் அளவில்லாத அன்புக்காக உமக்கு நன்றி அப்பா. அந்த அன்பின் நிமித்தம் நீர் எமக்கு தரும் ஆலோசனை, மற்றவர் எங்களுக்கு எதை செய்ய வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோமோ அதையே நாங்களும் மற்றவர்களுக்கு செய்ய எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. இந்த ஜெபத்தை இயேசுவின் நாமத்தினால் எடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.